நாங்கள் வாழைகளுக்கு வைக்கக்கூடிய உரங்களில் ஒன்று தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வீதையெல்லாம் சுற்றி நிறைய மரங்கள் நின்னாச்சுன்னா நம்மள நிறைய பேருக்கு பிடிக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும், காற்றோட்டமாக இருக்கும், வெயில் ரொம்ப இருக்காது. ஆனால் சிக்கல் என்னன்னா டெய்லி முற்றம் தூக்கணும். ஒரு நாள் தூக்கலைன்னா கூட ஏதோ பத்து நாளாக தூக்காத மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லை, ஒரு வேளை திடீர்னு மழை பெஞ்சுன்னா சருகுகள் எல்லாம் வந்து இந்த தண்ணியெல்லாம் போகிற பைப்பை அடைச்சிக்கும். ரெண்டு மூணு நாளாகவே மழை பெய்கிற மாதிரி இருக்காதான் என்னை காலையிலே க்ளீனிங் வேலையில் இறங்கியாச்சு. இந்த ஷீட்டுக்கு மேலையெல்லாம் கிடக்கு பார்த்தீங்களா குப்பை, இதுல எல்லாம் மழை பெஞ்சாச்சுன்னா அப்படியே வந்து அவிஞ்சு ஒரு மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணவும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது ஒரு ஈஸி வேலை. சாக்குக்குள்ளாடி இந்த சருகுகள் எல்லாம் வாடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால பெரிய சாக்கு எடுத்து விரித்து போட்டுட்டு அதில் அப்படியே நீக்கி போட்டுருவோம் இந்த சருகெல்லாம். மாசத்துல ஒரு தடவையாவது இந்த மாதிரி ஷீட்டுக்கு மேலே உள்ள குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணணும். என்னால் மேலே யாரும் க்ளீன் பண்ண முடியாது, அதனால ஹஸ்பண்ட் ஹெல்ப் பண்ணுவாங்க. இதெல்லாம் வாரி போட்டு எரிக்கலாம், எரித்து சாம்பல் ஆக்கலாம். ஆனால் நாங்கள் என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து வாழைகளுக்கு மூட்டில் போடுவோம். இந்த மாதிரி இலை சருகுகள் எல்லாம் மரம் செடிகளுக்கு நல்ல ஒரு உரம். அதே நேரம் தண்ணி அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா மூடு சீக்கிரமாக காயாமல் ஈரப்பதத்தையுமே தக்க வைக்கும். ஆனால் தென்னை மரங்களுக்கு இந்த மாதிரி சருகு போடுறதை விட இதை எரித்து சாம்பல் போடுறது நல்லது. இந்த மாதிரி தான் டெய்லியும் முற்றம் தூக்கும் போது அந்த சருகுகளை வாரி இந்த வாழைகளுக்கு மூட்டில் போடுவோம். வாழைகளுக்கு போடுற உரங்களில் இதுவும் ஒன்று, இலை சருகு.